கொரோனா தொற்று பரவலை தடுக்க போடப்பட்ட தடை உத்தரவால் சொந்த ஊருக்கு செல்ல முடியாமல் கோவையில் தவித்து வந்த ஒடிசா மாநில தொழிலாளர்கள் 57 பேரை சொந்த ஊருக்கு அனுப்ப ஒடிசா எம்பி சுரேஷ் வேண்டுகோளை அடுத்து திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனைப்படி திமுக மேலவை எம்பி வில்சன் நடவடிக்கை மேற்கொண்டார். 144 தடை உத்தரவால் சொந்த ஊருக்கு செல்ல முடியாமல் கோவையில் பணிபுரிந்து வந்த 57 ஒடிசா தொழிலாளர்கள் தவித்துள்ளனர். அவர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கி சொந்த ஊருக்கு அனுப்ப திமுக மேலவை எம்பி வில்சன் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். கோவை கணபதியில் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் 144 தடை உத்தரவால் அவர்களது சொந்த ஊருக்கு செல்ல முடியாமலும் உணவின்றியும் தவித்து வருவதாக ஒடிசா மாநில எம்பி சுரேஷிடம் அவர்கள் தொலைபேசி மூலம் தெரிவித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து அவர் கடந்த 4ஆம் தேதி திங்கட்கிழமை திமுக மேலவை எம்பி வில்சனிடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ஒடிசா தொழிலாளர்களின் நிலையை கூறி அவர்களை சொந்த ஊருக்கு அனுப்ப உதவிட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதையடுத்து திமுக எம்பி வில்சன் திமுக தலைவரிடம் கூறியுள்ளார். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனையை பெற்று தமிழக பொதுப்பணித்துறை செயலாளர் செந்தில் அவர்களிடம் பேசி ஒடிசா அதிகாரிகளிடத்திலும் பேசியதுடன் இவர்களது விண்ணப்பத்தை தமிழக செயலாளரிடம் வழங்கி அனுமதி பெறப்பட்டது. இதையடுத்து அவர்கள் சொந்த ஊருக்கு செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே அவர்களுக்கு தேவையான உணவுகளை வழங்கவும் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏவிடம் தொலைபேசி மூலம் கேட்டுக் கொண்டார். இதையடுத்து கோவை கணபதி அடுத்த சங்கனூர் பகுதியில் தங்கியிருந்த ஒடிசா தொழிலாளர்களை சந்தித்த கார்த்திக் எம்எல்ஏ 57 தொழிலாளர்களுக்கும் 3 வேளையும் தேவையான உணவுகளை வழங்கினார். இந்த உதவிகளை பெற்றுக்கொண்ட ஒடிசா தொழிலாளர்கள் திமுக தலைவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.